ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய Mahalaya Amavasai. அமாவாசை அன்று நாம் எப்படி எவ்வாறு வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் படையல் வைக்க வேண்டும், திதி கொடுக்க வேண்டும் என்பதனை பற்றி நாம் பார்க்கலாம். அமாவாசை திதி காலை ஒரு மணிக்கு ஆரம்பித்து விடுகின்றது. மறுநாள் காலை ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. நாம் வந்து திதி கொடுக்க சூரிய ஓர டைமில் காலை சிக்ஸ் டு செவன் நல்ல நேரத்தில் நாம் வந்து, அதாவது ஆண்களாக இருந்தால் தர்ப்பணம் கொடுக்கலாம், பெண்களாக இருந்தால் மதியம் படையல் போட்டு காக்கைக்கு வைத்து பிறகு நாம் சாப்பிடலாம். பிறகு மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசைகளில் நம்மால் திதி கொடுக்க முடியாவிட்டாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, பிறகு இந்த புரட்டாசியில் வரக்கூடிய Mahalaya Amavasai அன்று நாம் வந்து முன்னோர்களை வழிபடுவது மிகவும் சிறப்பு. கோவில் அருகில் இருந்தால் கோவிலுக்கும் சென்று, அல்லது நீர்நிலைகளிலோ அல்லது கடற்கரை அருகில் இருந்தால் அங்கும் சென்று நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். பிறகு முடியாவிட்டால் நாம் வீட்டிலேயே எளிமையாக கூட நாம் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆண்களாக இருந்தால் எள்ளும் தண்ணியும் இறைக்கலாம். பெண்களாக இருந்தால் படையல் போட்டு காக்கைக்கு வைத்து பிறகு நாம் சாப்பிடலாம். பூஜையை முடித்த பிறகு அன்னதானம் செய்வது மிகவும் சிறப்பு. அதாவது மூன்று பேருக்காவது ஐந்து பேருக்காவது நாம் வந்து அன்னதானம் செய்ய வேண்டும்.
யோசிக்கணும். அதை புத்தி கெட்டு போய் பொம் பொ படைச்சிங்க சுத்தி நான் வைக்காம கறி கட்டு கறி நாய்
அப்படி முடியாவிட்டால் நாம் வந்து நிலைவாசல் படியில் வாசல் தெளித்து பிறகு நாம் கோலம் போடக்கூடாது.
கறி கட்ட நாய் வச்சு ஃபோன் பண்ணி பேசியிருந்தாங்க அம்மா.
பிறகு நாம் வந்து ஒரு டம்ளரில் நீர் வைக்க வேண்டும்.
ஆ இல்லை,
பிறகு இலையில், அதாவது வெற்றிலையிலோ செம்பருத்தி இலையிலோ அல்லது ஒரு தட்டிலோ பச்சரிசியும் வெல்லமும் கலந்த கலவையை நாம் வந்து வைக்க
கடவுள் காப்பாத்த எனக்கு தெரியல.
எத்தனை நாளைக்கு வந்து வீசிடுவா.
வேண்டும். அது எறும்புகளுக்கு உணவாகும்.
கார்த்தி சொல்றாங்க அப்பாவுக்கு.
நாம் வந்து இந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் வந்து இப்படி நாம் செய்யும் பொழுது எறும்புகள் சாப்பிடும் பொழுது நாம் வந்து ஐம்பது பேருக்கோ நூறு பேருக்கோ அன்னதானம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும். புரோகிதருக்கு பச்சரிசி, வெல்லம், காய்கறிகள் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி பசு மாட்டிற்கும் நாம் வந்து தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி சமையலில் நாட்டு காய்கறிகளை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. அதாவது அவரைக்காய், வாழைக்காய், பாகற்காய், பூசணிக்காய், அதே மாதிரி நாம் வந்து உணவுகளை வைத்து படைக்க வேண்டும். இந்த மாதிரி நம் முன்னோர்களுக்கு செய்யும் கடன் நாம் வந்து தவறு விடாமல் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி பித்ரு தோஷம் இருந்தாலும் தடங்கல்கள் இருந்தாலும் விலகி நமக்கு நன்மையே ஏற்படும், காரிய சித்தி ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், நாளை வரக்கூடிய மகாலய அமாவாசையை தவற விடாமல் வழிபட்டு நம் முன்னோர்களுக்கு செய்யும் கடனை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றங்கள் ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you.